வைணவ திருத்தலங்கள் திவ்ய தேச தரிசனம். ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாயகி சமேத ஸ்ரீ ரங்கநாதாய நமக. உறையூர் ஸ்ரீ வாசலக்ஷ்மி சமேத ஸ்ரீ அழகிய மணவாள சுவாமினே நமக. திருக்கரம்பனூர் ஸ்ரீ பூர்வாதேவி சமேத ஸ்ரீ புருஷோத்தமாய நமக. திருவெள்ளரை ஸ்ரீ பங்கஜவல்லி சமேத ஸ்ரீ புண்டரீகாட்சாய நமக. திருச்சி மாவட்டம் திரு அன்பில் ஸ்ரீ அழகியவல்லி சமேத திரு வடிவழகிய நம்பி சுவாமினே நமக. திருப்பேர் நகர் ஸ்ரீ கமலவல்லி சமேத அப்பக்குடத்தான் சுவாமினே நமக. திருக்கண்டியூர் ஸ்ரீ கமலவல்லி சமேத ஸ்ரீ ஹரன் சாபம் தீர்த்த சுவாமினே நமக. திருக்கூடலூர் ஸ்ரீ பத்மாசனவல்லி சமேத ஸ்ரீ வையங்காத்த சுவாமினே நமக. கபிஸ்தலம் ஸ்ரீ ரமாமணி வள்ளி சமேத ஸ்ரீ கஜேந்திர வரதாய நமக. திருப்புள்ளம்பூதங்குடி ஸ்ரீ பொற்றாமரையாள் சமேத ஸ்ரீ வல்வில் ராமாய நமக. திரு ஆத்தனூர் ஸ்ரீ ரங்கநாயகி சமேத ஸ்ரீ ஆண்டலுக்கு உமையன் சுவாமினே நமக. திருக்குடந்தை ஸ்ரீ கோமலவல்லி சமேத ஸ்ரீ சாரங்கபாணியே நமக. திருவிண்ணகர் ஸ்ரீ பூமி தேவி சமேத ஒப்பிலியப்பன் சுவாமினே நமக. திருநறையூர் ஸ்ரீ நம்பிக்கை நாச்சியார் ஸ்ரீ வஞ்சுலவல்லி சமேத ஸ்ரீ நம்பி சுவாமினே நமக. திருச்சேறை ஸ்ரீ சாரநாயகி சமேத ஸ்ரீ சாரநாதாய நமக. திருக்கண்ணமங்கை ஸ்ரீ அபிஷேகவல்லி சமேத ஸ்ரீ பக்தவத்சலாய நமக. திருக்கண்ணபுரம் ஸ்ரீ கண்ணபுரநாயகி சமேத ஸ்ரீ சௌரிராஜாய நமக. திருக்கண்ணங்குடி ஸ்ரீ அரவிந்தவல்லி சமேத ஸ்ரீ ஷியாமலமேனி சுவாமினே நமக. திருநாகை ஸ்ரீ சௌந்தரியவல்லி சமேத ஸ்ரீ சௌந்தரிய ராஜாய நமக. தஞ்சாவூர் ஸ்ரீ செங்கமலவல்லி சமேத ஸ்ரீ நீலமேக சுவாமினே நமக. நாதன் கோயில் ஸ்ரீ செண்பகவல்லி சமேத ஸ்ரீ விண்ணகர ஜெகநாதாய நமக. திருவெள்ளியங்குடி ஸ்ரீ மரகதவல்லி சமேத ஸ்ரீ கோலவில்லி ராமாய நமக. தேரழுந்தூர் ஸ்ரீ செங்கமலவல்லி சமேத ஸ்ரீ ஆமருவியப்ப சுவாமினே நமக. திருச்சிறுபுலியூர் ஸ்ரீ திருமாமகள் சமேத ஸ்ரீ அருள்மாக்கடல் பெருமாள் சுவாமினே நமக. திருத்தலைச்சங்க நான்மதியம் ஸ்ரீ தலைச்சங்க நாச்சியார் சமேத ஸ்ரீ நான்மதிய சுவாமினே நமக. திரு இந்தலூர் ஸ்ரீ சந்திர சாப விமோச்சனவல்லி சமேத ஸ்ரீ சுகந்தவன பரிமளரங்க நாதாய நமக. திருக்காவலம்பாடி ஸ்ரீ மடவரல் மங்கை சமேத ஸ்ரீ கோபாலகிருஷ்ணாய நமக. சீர்காழி ஸ்ரீ மட்ட விழுங்குழலி சமேத ஸ்ரீ தடால சுவாமினே நமக. திரு அரிமேய விண்ணகரம் ஸ்ரீ அமிர்த கடவல்லி சமேத ஸ்ரீ குடமாடு கூத்த சுவாமினே நமக. திருவன் புருஷோத்தமம் ஸ்ரீ புருஷோத்தம நாயகி சமேத ஸ்ரீ புருஷோத்தமாய நமக. திருச்செம்பொன் செய்கோயில் ஸ்ரீ அல்லி மாமலர் நாச்சியார் சமேத ஸ்ரீ பேர் அருளாள சுவாமினே நமக. திருமணி மாடக் கோயில் ஸ்ரீ புண்டரீகவல்லி சமேத ஸ்ரீ நந்தா விளக்கு சுவாமினே நமக.
திருநாங்கூர் ஸ்ரீ வைகுண்டவல்லி சமேத ஸ்ரீ வைகுண்டநாதாய நமக. திருவாலி திருநகரி ஸ்ரீ அமிர்த கடவல்லி சமேத ஸ்ரீ வயலாளி மணவாள சுவாமினே நமக. திருத்தேவனார் தொகை ஸ்ரீ கடல்மகள் நாச்சியார் சமேத ஸ்ரீ தெய்வநாயகாய நமக. திருத்தெற்றியம்பலம் ஸ்ரீ செங்கமலவல்லி சமேத ஸ்ரீ செங்கண்மால் சுவாமினே நமக.
திருமணிக்கூடம் ஸ்ரீ திருமாமகள் நாச்சியார் சமேத ஸ்ரீ மணிக்கூட நாயகாய நமக. திருவெள்ளக்குளம் ஸ்ரீ பூவார் திருமகள் நாச்சியார் சமேத ஸ்ரீ கண்ண நாராயணாய நமக. திருப்பார்த்தன்பள்ளி ஸ்ரீ தாமரை நாயகி சமேத ஸ்ரீ தாமரையால் கேள்வன் சுவாமினே நமக. திருச்சித்திரக்கூடம் ஸ்ரீ புண்டரீகவல்லி சமேத ஸ்ரீ கோவிந்த ராஜாய நமக. திருவஹீந்தபுரம் ஸ்ரீ வைகுண்ட நாயகி சமேத ஸ்ரீ தெய்வ நாயகாய நமக. திருக்கோவிலூர் ஸ்ரீ பூங்கோவல் நாச்சியார் சமேத ஸ்ரீ திருவிக்ரமாய நமக. திருக்கச்சி ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத ஸ்ரீ பேரருளாள சுவாமினே நமக. அஷ்டபுஜகரம் ஸ்ரீ அலர்மேல் மங்கை சமேத ஸ்ரீ ஆதிகேசவாய நமக.
திருத்தன்கால் ஸ்ரீ மரகதவல்லி சமேத ஸ்ரீ தீப பிரகாஷாய நமக. திருவேலுக்கை ஸ்ரீ வேலுக்கை வல்லி சமேத ஸ்ரீ முகுந்த நாயகாய நமக. திருநீரகம் ஸ்ரீ நீலமங்கை வல்லி சமேத ஸ்ரீ ஜெகதீசாய நமக. திருப்பாடகம் ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா தேவி சமேத ஸ்ரீ பாண்டவ தூதாய நமக.
திருநிலா திங்கள் துண்டம் ஸ்ரீ நேர் ஒருவரில்லா வள்ளி சமேத ஸ்ரீ நிலா திங்கள் துண்டத்தான் சுவாமினே நமக. திருஊரகம் ஸ்ரீ அமுதவல்லி சமேத ஸ்ரீ உலகளந்தான் சுவாமினே நமக. திருவேக்கா ஸ்ரீ கோமலவல்லி சமேத ஸ்ரீ சொன்ன வண்ணம் செய்த சுவாமினே நமக. திருக்காரகம் ஸ்ரீ பத்மாமணி நாச்சியார் சமேத ஸ்ரீ கருணாகராய நமக. திருக்கார்வானம் ஸ்ரீ கமலவல்லி சமேத ஸ்ரீ கல்வன் சுவாமினே நமக. திருக்கல்வனூர் ஸ்ரீ அஞ்சிலைவல்லி சமேத ஸ்ரீ ஆதிவராகாய சுவாமினே நமக. திருப்பவளவண்ணம் ஸ்ரீ பவளவல்லி சமேத ஸ்ரீ பவளவண்ண சுவாமினே நமக. திருப்பரமேஸ்வர விண்ணகரம் ஸ்ரீ வைகுண்டவல்லி சமேத ஸ்ரீ பரமபதநாதாய நமக. திருப்புட்குழி ஸ்ரீ மரகதவல்லி சமேத ஸ்ரீ விஜய ராகவாய நமக. திருநின்றவூர் ஸ்ரீ என்னை பெற்ற தாயார் சமேத ஸ்ரீ பக்தவத்சலாய நமக. திரு எவ்வலூர் ஸ்ரீ கனகவல்லி சமேத ஸ்ரீ வீர ராகவாய நமக. திருவல்லிக்கேணி ஸ்ரீ ருக்மணி சமேத ஸ்ரீ வெங்கட கிருஷ்ணாய நமக. திருநீர்மலை ஸ்ரீ அனிமா மலர்மங்கை சமேத ஸ்ரீ நீர்வண்ணன் சுவாமினே நமக. திருவிடந்தை ஸ்ரீ கோமலவல்லி சமேத ஸ்ரீ நித்ய கல்யாண வராகாய நமக. திருக்கடல் மல்லை ஸ்ரீ நிலமங்கை நாச்சியார் சமேத
ஸ்ரீ ஸ்தல சயனத்துறைவான் சுவாமினே நமக. திருக்கடிகை ஸ்ரீ அமிர்தவல்லி சமேத ஸ்ரீ யோக நரசிம்ஹாய நமக. திருநாவாய் ஸ்ரீ மலர்மங்கை நாச்சியார் சமேத ஸ்ரீ நாராயணாய நமக. திருவித்துவக்கோடு ஸ்ரீ வித்துவக்கோட்டுவல்லி சமேத ஸ்ரீ உய்யவந்தான் சுவாமினே நமக. திருக்காட்கரை ஸ்ரீ பெருஞ்செல்வ நாயகி சமேத ஸ்ரீ காட்கரையப்பன் சுவாமினே நமக. திருமூழிக்களம் ஸ்ரீ மதுரவேணி சமேத ஸ்ரீ திருமூழிக்களத்தான் சுவாமினே நமக. திருவல்லவாழ் ஸ்ரீ திருக்கொழுந்து நாச்சியார் சமேத ஸ்ரீ கோலப்பிரான் சுவாமினே நமக. திருக்கடிதானம் ஸ்ரீ கற்பகவல்லி சமேத ஸ்ரீ அற்புத நாராயணாய நமக.
திருச்செங்குன்றூர் ஸ்ரீ செங்கமலவல்லி சமேத ஸ்ரீ இமயவரப்பன் சுவாமினே நமக. திருப்புலியூர் ஸ்ரீ பொற்கொடி நாச்சியார் சமேத ஸ்ரீ மாயப்பிரான் சுவாமினே நமக. திருவாரன்விளை ஸ்ரீ பத்மாசன நாச்சியார் சமேத ஸ்ரீ திருக்குறளப்பன் சுவாமினே நமக. திருவண்வண்டூர் ஸ்ரீ கமலவல்லி சமேத ஸ்ரீ பாம்பனையப்பன் சுவாமினே நமக. திருவனந்தபுரம் ஸ்ரீ ஹரிலக்ஷ்மி சமேத ஸ்ரீ அனந்த பத்மநாபாய நமக. திருவாட்டாறு ஸ்ரீ மரகதவல்லி சமேத ஸ்ரீ ஆதிகேசவாய நமக.
திருவன் பரிசாரம் ஸ்ரீ கமலவல்லி சமேத ஸ்ரீ திருக்குறளப்பன் சுவாமினே நமக. திருக்குறுங்குடி ஸ்ரீ குறுங்குடிவல்லி சமேத ஸ்ரீ வைஷ்ணவ நம்பி சுவாமினே நமக. வானமாமலை ஸ்ரீ ஸ்ரீவரமங்கை நாச்சியார் சமேத ஸ்ரீ தோத்தாத்ரி தெய்வநாயகாய நமக.
ஸ்ரீ வைகுண்டம் ஸ்ரீ வைகுண்டவல்லி சமேத ஸ்ரீ கள்ளப்பிரான் சுவாமினே நமக. திருவரகுணமங்கை ஸ்ரீ வரகுணவல்லி சமேத ஸ்ரீ விஜயாசனாய நமக. திருப்புளிங்குடி ஸ்ரீ மலர்மங்கை நாச்சியார் சமேத ஸ்ரீ காய்ச்சினவேந்தன் சுவாமினே நமக. திருத்தொலைவில்லி மங்கலம் ஸ்ரீ கருந்தடங்கண்ணி சமேத ஸ்ரீ தேவபிரான் சுவாமினே ஸ்ரீ அரவிந்த லோச்ச நாயக நமக. திருக்குழந்தை ஸ்ரீ குழந்தைவல்லி சமேத ஸ்ரீ மாயக்கூத்தன் சுவாமினே நமக. திருக்கோளூர் ஸ்ரீ கோளூர்வல்லி சமேத ஸ்ரீ வைத்தமாநிதி சுவாமினே நமக. தென் திருப்பேரை ஸ்ரீ கொலைக்காத வள்ளி சமேத ஸ்ரீ மகர நெடுங்கொலைக்காதன் சுவாமினே நமக. திருக்குருகூர் ஸ்ரீ ஆதிநாத வல்லி சமேத ஸ்ரீ ஆதிநாதாய நமக. திருவில்லிபுத்தூர் ஸ்ரீ கோதா சமேத ஸ்ரீ ரங்கமன்னார் சுவாமினி ஸ்ரீ வடபத்ர சாயினே நமக.
திருத்தங்கல் ஸ்ரீ அன்னநாயகி சமேத திருத்தங்கல் அப்பன் சுவாமினே நமக. திருக்கூடல் ஸ்ரீ மதுரவல்லி சமேத ஸ்ரீ கூடலழகர் சுவாமினே நமக.
திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ சுந்தரவல்லி சமேத ஸ்ரீ சுந்தர ராஜாய நமக. திருமோகூர் ஸ்ரீ மோகனவல்லி சமேத ஸ்ரீ காளமேக சுவாமினே நமக. திருக்கோஷ்டியூர் ஸ்ரீ திருமாமகள் நாச்சியார் சமேத ஸ்ரீ சௌமிய நாராயணாய நமக. திருப்புலானி ஸ்ரீ கல்யாணவல்லி சமேத ஸ்ரீ கல்யாண ஜெகநாதாய நமக. திருமெய்யம் ஸ்ரீ உய்யவந்தாள் நாச்சியார் சமேத ஸ்ரீ சத்யகிரிநாதாய நமக. திரு அயோத்தி ஸ்ரீ சீதா சமேத ஸ்ரீ ரகுநாயகாய நமக. நைமிசாரண்யம் ஸ்ரீ ஸ்ரீஹரிலக்ஷ்மி சமேத ஸ்ரீ தேவராஜாய நமக. திருப்பிரிதி ஸ்ரீ பரிமளவல்லி சமேத ஸ்ரீ பரமபுருஷாய நமக. கண்டமென்னும் கடிநகர் ஸ்ரீ புண்டரீகவல்லி சமேத ஸ்ரீ நீலமேகாய நமக. பத்ரிகாசிரம் ஸ்ரீ அரவிந்தவல்லி சமேத ஸ்ரீ பத்ரி நாராயணாய நமக. திருச்சால கிராமம் ஸ்ரீ தேவி நாச்சியார் சமேத ஸ்ரீ மூர்த்தையே நமக. திருவடமதுரை ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ கோவர்த்த நேசாய நமக. திரு ஆய்ப்பாடி கோகுலம் ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா நாயிகா சமேத ஸ்ரீ நவமோகன கிருஷ்ணாய நமக. திருத்வாரகை ஸ்ரீ கல்யாண நாச்சியார் சமேத ஸ்ரீ கல்யாண நாராயணாய நமக. திருச்சிங்கவேல் குன்றம் அகோபிலம் ஸ்ரீ லக்ஷ்மி நாச்சியார் சமேத ஸ்ரீ நரசிம்ஹாய நமக. திருவேங்கடம் திருமலை ஸ்ரீ அலர்மேல் மங்கை தாயார் சமேத ஸ்ரீ திருவேங்கட சுவாமினே நமக. திருப்பாற்கடல் ஸ்ரீ ஸ்ரீ கடல்மகள் நாச்சியார் சமேத ஸ்ரீ ஸ்ரீராப்தி நாதாய நமக. திருப்பரமபதம் ஸ்ரீ பெரிய பிராட்டியார் சமேத ஸ்ரீ பரமபத நாதாய நமக. இதோட வைணவ திருத்தலங்கள் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களை நம்ம தரிசனம் பண்ணி முடிச்சிட்டோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.